நபிக்காக எழுதப்பட்ட கவிதைகளை, நபிக்காக சொல்லப்பட்ட கவிதைகளை உலகில் யாருக்கும் பயன்படுத்தக்கூடாது. நபிக்காக சொல்லப்பட்ட கவிதைகள் என்று யார் யாருக்கோ நியாத் கான் என்று சொல்லுகின்ற கவாலிகள் எல்லாம் யார் யாருடைய பேரில் அதே கவிதைகள் சொல்லிவிடுகின்றார்கள். இது யாருடைய வளமை சொல்லுங்கள் பார்க்கலாம். சித்திக் நாயகம் மரணத்துடைய தருவாயில் இருக்கின்றார்கள். கடைசி நிமிடம், பக்கத்திலே ஆயிஷா அம்மையார் இருக்கின்றார்கள். எப்பொழுது சித்திக் நாயகத்துடைய முகத்தை பார்த்து விட்டார்களோ ஆயிஷா அம்மையாருடைய நாவில் இருந்து இந்த வரி வந்து விட்டது. வ அப்யலு யுஸ்தஸ்ஸல் கமாமு பிவஜ்ஹிஹி திமாலுல் யதாமா இஸ்மத்துல் லில் அராமிலி என்று கவிதை படித்து விட்டார்கள். மரணத்தின் தருவாயில் சித்திக் நாயகத்தை பார்த்து ஆயிஷா அம்மையார், நீங்கள் தான் உங்கள் முகத்தை கொண்டு தான் இந்த மேகங்கள் எல்லாம் மழை பொழிகிறது, நீங்கள் தான் அனாதைகளின் ஆதரவு, நீங்கள் தான் விதவைகளின் ஆதரவு என்று அபூ தாலிப் ரதியல்லாஹ் அவர்கள் பெருமானாருக்காக படித்த கவிதையை ஆயிஷா அம்மையார் அபூபக்கர் ரதியல்லாஹ் அவர்களுக்காக இந்த பாடலை படித்தவுடன் மரணத்தின் தருவாயில் இருக்கின்றார்கள் சித்திக் நாயகம். இன்று யாராவது நம்மை புகழ்ந்து பாடிவிட்டால் சந்தோஷப்படுகின்றோம், காசுகள் கொடுக்கின்றோம். ஆனால் சித்திக் நாயகம் அவர்களை பார்த்து பாடல் படிக்கப்படுகிறது. சித்திக் நாயகம் மரணத்தின் தருவாயில் தன்னுடைய மகளை பார்த்து சொன்னார்கள், ஸாக்க ரசூலுல்லாஹ், பெருமானாருக்காக படித்த பாடலை என் மேல் படிக்காதீர்கள், அதற்கு ஒரே தகுதி முகமது ரசூலுல்லாஹ் மட்டும்தான். அந்த பாடலை படிக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் முகமது ரசூலுல்லாஹ் மட்டும்தான். இதை சித்திக் நாயகம் சொன்னார்கள்.